காங்கேயம் காளை சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சட்டி கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த கலப்பையுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சட்டி கலப்பை தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ராம்குமார் கம்பெனியை சேர்ந்த சட்டி கலப்பைங்க இரண்டு சட்டி கலப்பை கலப்பை ரன்னிங் கண்டிஷன்ல உள்ள கலப்பை தாங்க கலப்பையுடைய விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்கறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கங்க சட்டி கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கியையும் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பூட் பக்கத்துல நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்ற ஷேர் பண்ணுங்க நன்றி விவசாய நண்பர்களே